அக்ரிகல்ச்சர் என்ன செய்யறாங்க? புது புது செடிகளை உண்டாக்குறாங்க. ஏன்னா அகசியனை கூளையா போட்டிருக்காங்க. இளமையிலே முதுமையின் தன்மையை முழுமையும் அடைந்தவன் அவனுக்கு அந்த ஒரு ரூபத்தை போட்டு அகஸ்தியன் ரொம்ப குள்ளமா இருக்கிறான். ஏன்னா இளமையில் இத்தனை எல்லாம் கண்டு கொண்டவன் 5வது வயதிலே இது அறிகின்றான். இப்ப சொல்றோம் இல்லை, விஞ்ஞான உலகில் 5 வயசு குழந்தை எல்லா கணக்கும் இவங்க கால்குலேட்டர் கம்ப்யூட்டர்ல போட்டு கொடுக்கறத காட்டிலும் அதெல்லாம் உடனே சொல்லி போட்டாங்க. இதை வச்சு அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. சின்ன பிள்ளையில சொல்லுது, இவன் ஆசையை நிமித்தம் பண்ணோம்னு வளர்ச்சி அடைந்தவன் அவனால் சொல்ல முடியும். சின்ன பிள்ளையில அதெல்லாம் சொன்னோடனே கால்குலேட்டர் வச்சு கம்ப்யூட்டர் வச்சு எல்லாம் பார்க்குறாங்க. கடைசியில் என்னன்னு பார்த்தா கடைசியில் அவன் ஒன்றும் முடியறதில்லை. பெரிய பெரிய கம்பெனிகளை கூட சேர்க்குறாங்க. அப்புறம் அவனை பற்றி வெளியில வருதா, அதோட மறைஞ்சு போகுது. ஏன்னா இந்த உலக பிரபஞ்சத்தின் உணர்வு அதிகமாக போகும்போது அவன் தாய் கருவியில் இருக்கப்படும் போது இந்த சிந்தனைகள் இதே மாதிரி ஒரு அணுக்கள் தன்மை வந்தால் அறியும் தன்மை வருது. ஆனால் நாளடைவில் ஆசையின் தன்மை வரும்போது இது மறைஞ்சிருது. உங்கள் அனுபவத்தில் தெரிந்து கொள்ள பத்திரிகைகள் விளம்பரம் கூட ஜாஸ்தி வரும். இதே மாதிரி சில சில இன்னொரு ஆன்மாவில் விளைந்து இன்னொரு உடலுக்குள் போனால் அந்த ஆன்மாவின் இயக்கம் இருக்கும். பின் அந்த ஆன்மாவுடைய நிலை வரும்போது அதனுடைய இவன் வாழ்க்கையில் தீமையுடைய நிலைகள் இருக்கும்போது நல்லது யோசி நல்லதெல்லாம் சொல்லும். இவன் பலருடைய கஷ்டங்களை கேட்டு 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 இவன் விடை சொன்னாலும் கடைசியில் அந்த ஆன்மாவின் நாசமாகி இவனுடைய நல்லதும் கேட்டு இவனுக்கு நோயாகி மடிவான். எல்லாத்துக்கும் ஜோசியம் சொன்னாங்க, எல்லாம் நல்லது செய்தாங்க, பார்த்தது கடைசியில் அவரும் மண்ணுக்கு தான் போறார். இப்ப வேற ஒன்றும் இல்லை, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு நல்லது செய்யறேன். நீங்க 1000 பேர் வந்து எனக்கு அப்படி கஷ்டம் இப்படி கஷ்டம் நோயெல்லாம் இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? தொடக்கிற மட்டும் தொடச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆள் கூட கூட 1000 பேர் அங்கே கஷ்டமா சொல்லிட்டு இருந்தேன்னா நானும் அப்படிதான் ஆகணும், வேற வழி இல்லை. அதை தொடக்கிறதுக்கு ரவும் பகலும் நான் முடிச்சுக்கிட்டு இருந்து அந்த இதை எடுத்து எந்த அளவுக்கு இங்கே பங்கு கேட்டு அறிஞ்சணும் தொடக்க. அதுதான் நீங்கள் கஷ்டம் சொல்லாங்க, நல்லா இருக்குன்னு நல்லா எனக்கு சக்தி வேணும்னு கேட்டால் யார் கேட்குறாங்க? சாமி பார்த்தோன்னு கோயிலில் போய் அழுத மாதிரி என்கிட்ட சொல்லி அவன் கஷ்டத்தெல்லாம் அழுக ஆரம்பிச்சான். நான் நல்ல விஷயம் போனாலும் கூட அதில் இத்தனை எனக்கு என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும், என் வீட்டில் தொழில் நல்லா இருக்கணும், என்கிட்ட வாங்கணும் இருக்கலாம், அவங்களுக்கு சத்து வரணும், கடன்லாம் கொடுக்கணும், அந்த எண்ணம் வரணும் யாராவது கேட்குறீங்களா? இல்லையா? இது மாற்றி அமைக்கிறதுக்கு தானே இதை கொடுக்குறோம். அதை கேட்டு நீங்கள் விரும்பி இது மாதிரி செய்யணும். இப்போ சொல்லுவானுங்க அடுத்த கணம், அதுக்கு தானுங்க நான் சொல்கிறேங்க. அடுத்த கணம் சொல்ல அதுக்கு சொல்லலைங்க, என் பையன் பண்ணுற பார்த்தோம்னா ஒரே குறும்புத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அழுவாங்க. அதை மாத்துறதுக்கு எத்தனை பிரயத்தனம் எடுத்தாலும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. ஒரு நாள் பல வருஷம் காட்டுக்குள்ள எத்தனை அவசரப்பட செய்தார். அகசியன் பட்ட நிலைகள் எப்படி என்ற நிலைகள் அறிய செய்தார். ஆனால் அதே சமயத்தில் நாட்டுக்குள் வந்து அகத்தின் இயக்கங்கள் எப்படி உங்களுக்கு சொல்லி நல்ல சக்தி வாய்ந்த வாக்கை ஒருத்தன் திட்டின உடனே என்ன உடனே என்ன ஆகுது?
திட்டிட்டு போயிட்டான். அவன் எங்கே இருந்துட்டு அவன் வேலை செய்துட்டு இருக்கும்போது என்னை திட்டினா மோசமானவன், அவன்லாம் உருப்படான்னு சொல்ல போகும்போது அவன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது புற ஓடும். நடந்து செல்லும்போது திட்டினோடனே இடம் மறித்து போகுது. இதே மாதிரி நான் நடந்து போகும்போதும் முக்கியமான நேரங்கள் எனக்கு என்ன செய்யுங்க, சாமி இந்த மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி போட்டு அதை நிவர்த்தியாக இந்த அருளை பெற வேண்டும், இருளை போகணும். இதை கேட்டால் எனக்கு ஒரு தெளிவு வரும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி இருக்குதே நீங்கள் சொன்னீங்களே எனக்கு சரி ஆகலையே அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன ஆகும்? தொடர்பு கொண்ட உணர்வு ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொண்டு தான் இருக்கிறோம். இதனால தான் பல பேர் எல்லா நிலைகளும் எடுத்து உண்மை நிலையை அறிய முடியாத நிலை வந்ததுனால் பலருடைய நிலைகள் நல்ல செய்ய வந்தாலும் கூட இன்னொரு ஆன்மா இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் அந்த நிலை ஏற்படும். அதெல்லாம் நம்ம மாற்ற வேணும். அதுக்குத்தான் இப்போ என்ன செய்கிறோம், அகஸ்தியன் இந்த மாதிரி தாவர இனங்களை கண்டுபிடிச்சு புதுசு புதுசாக மனிதனுக்கு வேண்டிய சாப்பாடு. முந்தி கனிகளை சாப்பிட்டாலும் அதன் உணர்வின் தன்மை மீண்டும் கனியின் உணர்வு உணர்ச்சியிலே வரும். இந்த அணுக்கள் அதில் வளர்ந்து விட்டால் உடனே எங்கே கனி இருக்குதோ அங்கே போய் சேரும் அப்படிங்கிறத அறிந்தான். அதனால்தான் என்ன செய்றாங்க, புது புது உணவுகள் அதை சாப்பிட்டு உணவை மாற்றி தன் மனிதன் எதை சாப்பிடணும், நான் வேக வச்சு சாப்பிடணும். அன்று அகஸ்தியன் எந்த கனி ஆனாலும் வேக வச்சு தான் சாப்பிடணும். நீங்கள் வேக வச்சு பாருங்க, அந்த ருசி வேறையா இருக்கும். கொஞ்சம் சூடு ஆவியில காட்டி பாருங்க பழத்தை, அது ஒரு ருசியா இருக்கும். நாங்கள் பச்சையாக சாப்பிட்றோம், வேற ஒன்றும் வேண்டிய நான் கனிவே சாப்பிட்டு பழச்சிக்கிடுவேன்னு சொல்லுவாங்க. அந்த கனியை சாப்பிட்டா அந்த கனியோட நினைவு கடைசியில் அந்த உயிர் என்ன இந்த கனி உணர்ந்து அணுக்கள் விளைஞ்சிடும். நேராக அங்கே போய் உயிர் என்ன அங்கே எடுத்துட்டு போகும். அதில் உட்காந்து சாப்பிடுச்சு, அதில் புழுவாக மாறும். ஏன்னா மனிதன் ஆயிட்டோம் நம்ம நினைக்கிறோம், அணுக்களை நாம் மாற்றி அமைக்கிறோம். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால என்ன செய்யணும், புதுவிதமான செடிகளை உருவாக்கினான், மனிதனுக்கு உகந்த பொருள்களை உருவாக்கினான் அகஸ்தியன். அது வேக வச்சு சாப்பிட்டான். வேக வைத்தாலும் அது சுவையான பொருள்களை இணைத்தான். ஆனால் இதை சுவையை மாற்றி நம்ம சாப்பிட்ட உடனே அந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, ருசியில் நினைச்சிது முகம் சுளிக்குது, முகம் சுளிச்சோன்னு உமிழ்நீர் கொட்டுது. அப்போ அந்த விஷத்தின் தன்மை உடலுக்குள்ள போகணும்னு கொஞ்சம் தான் சாப்பிட்டுருங்க. எனக்கு ஆகலை எப்படி இருக்குன்னு நினச்சேன், நீ வயிற்று வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, கிருகிருன்னு வருதுன்னு சொல்லுவீங்க. அந்த சாப்பாட்டில் உணரும் உணர்ச்சிகள் இந்த உணர்ச்சிகளை தூண்டி வேகமாக சுவாசிக்க செய்து அதே உணர்வு உமிழ்நீராக மாறி நம்ம சாப்பாட்டுக்குள்ளேயே கெட்டலாது. அதே மாதிரி சுவையான முறையில் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டது போல சுவையற்ற நிலையில் இப்படியெல்லாம் பாய் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கதையை சொல்றாரு. என் பையன் இப்படி பண்றானுங்க, என் பையன் இப்படி பண்றாங்கன்னு சொல்றாங்க. நீங்க காது கொடுத்து கேட்காம இருக்க முடியுமா? அந்த உணர்ச்சி நுகர்ந்த உடனே என்ன செய்யுது, உமிழ்நீராக மாறும். நீங்க ருசியாக எடுத்து சாப்பாட்டில் இதுக்கு கலந்து நல்லா சமைச்சு ருசியாக சாப்பிட்ருக்கோம். இது கலந்த உடனே என்ன செய்யுது, கூட கொஞ்சம் ருசியாக இருக்குன்னு சாப்பிட்ருக்கோம். இது போனவுடனே உள்ளுக்கு போனோடனே கடபடாங்க. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி நல்லா சாப்பிட்ட காலத்தில் யாராவது உங்ககிட்ட கஷ்டம் கஷ்டம் சொல்கிறாங்க இல்லைங்க, அல்லது கஷ்டப்படுறவங்களும் வேதனை கேட்குறீங்கன்னு வச்சுங்க, அன்னைக்கு பாருங்க ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு எப்படி கலக்குதுன்னு பாருங்க. இது உங்கள் அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ நல்லா தான் சாப்பிட்ருக்குறோம். இந்த உமிழ்நீர் பண்ணி அதை நல்ல ஜீரணாகி விஷமாகி மாற்றுறோம். நாம் பாதாமியை போட்டு நல்ல சத்துள்ள பாலை போட்டு ஒரு விஷயத்தை போட்டால் எப்படி இருக்கும்? விஷயத்தை போட்டால் எப்படி இருக்கும்? சாப்பிட பாதாமிக்கு பவர் இருக்குதா? நல்ல சத்துக்கு இங்கே அதிகாரம் இருக்குதா? உங்கள் நல்ல குணத்துக்கு சக்தி இருக்குதா? ரெண்டுமே இல்லாமல் போகுது. ஏன்னா இயற்கையின் உண்மை நிலைகள். இதை மாற்றுறதுக்கு என்ன வச்சிருக்கிறீங்க? சாமி செய்வாரா? சாமி இப்படி பால் அபிஷேகம் செய்து அழுதா போட்டுருவாங்க, அழுது கஷ்டப்பட்டதும் அது எல்லாம் அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்ய போகும்போது பார்த்தோம் கஷ்டத்தெல்லாம் சொன்னா அவன் வந்து பாதுகாத்துக்கான்னு சொன்ன பாதுகாப்பாள. நாம் வழிமுறையை தவறி நடக்கிறோம். நாம் என்று விஞ்ஞான உலகில் வாழ்றோம் என்று மறந்துடலாகாது. ஆக விஞ்ஞானத்தில் ஒரு பொருள் ஒரு உடல் மாறினால் எப்படி உணர்வு மாறுது, இந்த காற்று மண்டல நச்சுத்தன்மை எப்படி ஆகுது, இந்த தண்ணி எப்படி கெட்டது, இங்கே கிருமிகள் வர காரணம் என்னங்கிறதெல்லாம் காற்றில் இருக்கக்கூடிய வடிகட்டி காமிச்சு இன்னென்ன அலைகள் இப்படி இருக்குது என்று விஞ்ஞானி காட்டுகின்றான். அப்போது நாம் உணர்கின்றமான இல்லை, நிரூபிக்கிறாங்க. அந்த அகஸ்தியன் எல்லா வகையிலும் சொன்னான். நுகர்ந்த உணர்வு எண்ணங்கள் வருது, எண்ணத்தின் உணர்வு என்ன செய்ய கருவாகுது, அணுவாகுது, மீண்டும் உன் உடல் எப்படி மாறுகின்றது என்பதனை தெளிவாக கூறியுள்ளான் அகஸ்தியன். அதுதான் ராமாயணம் என்ற நிலையில் இங்கே கூறப்படுகின்றது. நுகர்ந்த உணர்வு சீதா ராமா என்ற நிலையில் ராமாயணமா வழித்து கொடுக்கிறான். யாராவது நினைக்கிறோமா? தசரத சக்கரவர்த்தி என்னோட பிள்ளைதான் ராமன் சொல்லுவாங்க. எண்ணத்தால் உருவாத தசரத சக்கரவர்த்தி ஆனாங்கிற இல்லை. அதனாலதான் இங்க சொல்லுவாங்க ராமனின் தந்தைன்னு தான் சொல்லுவாங்களே, தசரத சக்கரவர்த்தியின் மகன் யாராவது சொல்றாங்க. இதையெல்லாம் உணர்ந்தன. சீதா ராமா என்று தான் சொல்றார், ராமனின் மனைவி சீதா என்று சொல்றாங்களா? எதன் சுவையோ அந்த உணர்ச்சியின் எண்ணங்கள் வரும் என்பதை நமது காவியங்கள் அந்த அகஸ்தியன் காட்டிய நிலைகள் தெளிவாக இருக்கின்றது. ஏன்னா இன்னைக்கு பூர்ண நிலா, சித்ரா பௌர்ணமி, அதனால ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச மட்டுக்கும் உங்களை கொஞ்சம் தெளிவுபடுத்திடலாம். இந்த நினைவு உங்களை காக்கும், உங்களை காக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் சொல்றேன். நான் காப்பேன் வேண்டாம், நான் யார்? இந்த உணர்வை பதிவு செய்து நீங்கள் எண்ணினால் உங்க எண்ணம் உங்களை காக்கும். அந்த உணர்வின் தன்மை நீங்கள் வளர்க்க இது வரும். ஒரு செடி வைத்து அந்த நிலத்தை ஊத்துறாங்க. என்னை திட்டினாலும் திரும்ப எண்ணம் உங்களுக்கு கெடுதலாகும். சாமி சொன்னார் இப்படி செய்தோம்னா நல்லா இருந்துச்சுன்னா உங்களை காக்குது. இந்த எண்ணங்கள் தான் உங்களை காக்கின்றது. அந்த எண்ணங்கள் உருவாக்க தான் பதிவாக்குவேன். பதிவுதான் நினைவாக்கினால் உங்களுக்குள் அந்த நல்லது.
அதனாலதான் இதை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து வீட்டு ஞாபகம் இல்லாதபடி நேரம் ஆகி போச்சே அப்படின்னு நினைக்காதபடி இந்த உணர்வை நீங்கள் பதிவாக்கி நல்ல நிலையில் கொண்டு வரணுங்கிறத திரும்ப திரும்ப நினைக்கணும். இப்படி அகஸ்தியன் தன் வாழ்நாளில் எல்லாம் இளமையிலேயே இருக்காங்க. அப்போ இதுக்கு எங்கிருந்து செடிகளை மாற்றி வச்சாலும் கூட இதுக்கு எங்கிருந்து வருது சத்து அப்படின்னு பார்க்குறான். அப்போதான் அவனுக்குள் கலந்த உணர்வு அணுவின், அதான் அகஸ்தியன். ஆக இயக்கத்தை கண்டறிகின்றான், உணர்வின் உண்மை உணர்கின்றான். நமது பூமி துருவத்தின் வழியில் இருக்கிறது அப்படிங்கிற போது துருவத்தில் எல்லா பாகங்களும் வந்தோன்னு துருவம் குவிச்சது, ஃபேன் நினைச்சது, பறந்து கிடக்கக்கூடிய காற்றை எழுப்பி இந்த வழியில் நம்ம மொத்தமாக கொடுக்குது. இதை போலதான் நமது பூமி சுத்தும் போது அதுக்கு நேர் துருவத்தில் இருப்பதை இழுத்து கொண்டாடும், நம்ம பூமிக்குள் பரவச்சு என்பதை உணர்ந்தான். இந்த வானியல் நமது புவியியல் மாறும்போது தாவரியலாக மாறும். இங்கிருந்து உற்பத்தி ஆகல, அங்கிருந்து வந்து இங்கே உற்பத்தி ஆகுது. அதிலிருந்து கவர்ந்த உணர்வு தான் மற்ற நிலைகள் ஆனாலும் இதை உணவாக உட்கொண்டு உயிரியல் வளர்கின்றது. வானியல், புவியியல், தாவரியல், பின் உயிரியல் என்ற உண்மை. ஏன்னா இது ரொம்ப விரிவாக கொடுக்கணும்னா நேரம் ஒன்று சுத்தமாக சுருக்கமாக இப்படி உருவாக்கிய நிலைதான். அப்ப காணும்போது நமது சூரியன் எப்படி சாப்பாடு எடுக்குது, 27 நட்சத்திரத்தின் துணை கொண்டு அது எடுக்குது. அதை இழுத்து வரப்போகும்போது சூரியன் எடுக்க போகும்போது ஒன்றோடு மோதுது, மோதும் போது நிச்சயம் மின்னலாம் மாறுது. அது மின்னலாம் மாறுறதை வெள்ளிக்கோள் எடுத்துக்கொள்ளுது. வியாழன்கோள் 27 நட்சத்திரத்தின் சேர்த்து உபகோள் வச்சு அது தனக்கு 27 எடுத்து சாப்பிடுது. எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து புது புது விதமான உருவாக்க காரணமாகுது. இப்ப நம்ம உயிர் குருவாக 27 நட்சத்திரத்தின் உணர்வு வலுவற்றது. எத்தகைய உணர்வு வந்தாலும் இழுக்குது, நான் உடலிருந்து மோதுது. எதன் அதிகமாக அதன் வழி நமக்குள் அணுக்களாக மாற்றுது. ஏன்னா புழுவிலிருந்து மனிதனாக வரணும், அந்த உணர்வு எடுத்து 27 விதமான உணர்வுடைய நிலைகளை எடுக்கக்கூடிய புழுவிலிருந்து மனிதனாக வரணும் உறுப்புகள் மாறுது. இப்போ மானுக்கு ஒரு இருதயம் வேறு, மாட்டுக்கு ஒரு இருதயம் வேறு, யானைக்கு அதையெல்லாம் புல்லை சாப்பிட்றது தானே, இருதயங்கள் மாறுது. இந்த உணர்வு கொப்பம் மாறுது. இதே போலதான் நம்முடைய பூமியின் தன்மையில் அறிந்தது என்ற நிலையை இந்த அகஸ்தியன் அறிகின்றான். ஆனால் அணுவின் இயக்கத்தின்போது துருவத்தின் ஆற்றலை எப்படி இயங்குகிறது என்ற நிலை அறிகின்றான். அப்ப என்ன செய்யுது? மின்னல் தாக்கும்போது விஷத்தின் தன்மை சாப்பிட்ட ஒரு கோள் விஷத்தை சாப்பிடுகிறோம். நம்ம பூமியிலிருந்து வரக்கூடிய விஷத்தின் தன்மை வந்து ஒரு வேம்பின் சத்தை வெளிப்படுத்தினால் வேம்பில் விளைந்த வித்து அதை எடுத்து தன் உணர்வின் தன்மை பெறுகின்றது.
இதை போல எதை எடுத்து அதை கவர்ந்து கொள்ளும் சக்தி பெறுகிறது. இதுதான் கிரேதா யுகம். வேறு யுகங்களில் கிரேத யுகம் என்று அன்று அகஸ்தியன் சொல்லுகின்றான். ஒரு பொருளுடன் ஒரு பொருள் ஒற்றிக்கொண்டால் அதன் தன் இனத்தை கவர்ந்து கொண்டு வாழும் அந்த யுகம் கிரேதா யுகம். இந்த 27 நட்சத்திரங்கள் எதன் உணர்வு வலுப்பெற்றதோ வான்வீதியிலிருந்து மற்ற அகண்ட அண்டங்களிலிருந்து வரக்கூடிய அந்த சத்தை அது கிரேதா எதன் வலுப்பெற்றதோ அதன் வழியே இழுத்துக் கொள்ளுது. 27 விதமான நட்சத்திரங்களை எடுக்குது. அது சந்தர்ப்பம் அதிலிருந்து வரக்கூடியதை இழுக்குது சாப்பாடு. இருந்தாலும் இது வந்து மின்னலாக மாறும்போது சூரியனுக்கு போறதுக்கு முன்னாடி இது எல்லாம் கலவைகளாக மாத்துறது. 27 நட்சத்திரம் உபகோளை வச்சு இந்த மின்கலனை இது இழுத்து ஒன்னா சேர்த்து இதிலிருந்து கடந்து செல்லுது. முதலில் ஏற்பட்ட உணர்வின் தன்மை தன் அருகில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்குள் எடுத்து நாதகாரகன் சப்தமும் வரும். மோதலில் வந்த கலர் அந்த நெருப்பின் தன்மை வரும். அதுதான் செவ்வாய்க்கோள் வந்து அந்த கலர் வருகிறது. செவ்வாய்க்கோள் எடுத்தோன்னா இதை எடுத்து சாப்பிடணும். அது கிரியத யோகம், அதை தான் சாப்பிடணும். மற்ற அதுக்குள்ள வந்து இதனுடைய வலுவால தள்ளி விட்டுரும். கேது விஷம், தனது விஷத்தின் தன்மை ரொம்ப தனக்குள் நல்லது வந்தால் ஒதுக்கி விட்டுரும். ராகு இணைத்த உணர்வின் தன்மை கருவானது, எது கருகி வருதோ அதை சாப்பிடணும். இப்போ நீங்கள் ஜோசியம் சொல்றதெல்லாம் இப்படி என்ன, ராகு கேது அந்த வீட்டில் இருக்கிறான் இந்த வீட்டில் இருக்கிறான் இதில் போனால் அப்படி இருக்குன்ட்டு அதை பார்த்து மனிதன் சொன்ன மனிதனுக்கு ஜாதகம் இல்லை. 27 நட்சத்திரம் ஒன்னாச்சு எதையுமே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி பெற்று. இப்போ மீண்டும் நம்ம கீழே போய் இதெல்லாம் மாற்றிட்டு வந்தா என்ன ஆகும்? அதனால இதெல்லாம் செவ்வாய்க்கோள்லேருந்து வருது. வந்த உடனே புதன்கோள் என்ன சூரியன் பக்கம் இருக்குது, அது வரலாம் சமைக்குது. இதெல்லாம் மாற்றி என்ன செய்யுது? உலோகமாக மாற்றும். இதிலெல்லாம் மோதல்ல உருவான அந்த ஆவித்தன்மை அடைஞ்சு போகிற என்ன செய்யுது? வெப்பமானவன்னு ஆவியா போயிருக்கு. நீ சமையல் பண்ண எல்லா சத்து இருக்குது, வேக வச்ச என்ன செய்கிற ஆவியா போகுது. இந்த சத்து இதோட கலந்துருக்கு. இதே போல ஆவியா வர்றது சனிக்கோள் எடுத்துக்கிறது நீராக மாற்றுது. நாம சாப்பிட்றோம், ரத்தத்தில் போன உடனே எங்கெங்கெல்லாம் போகுது? அன்ன குழாய்க்கு போகுது. அதுலேருந்து பிரித்து என்ன செய்யும்? ரத்தமாக மாறும். ரத்தமாக மாறும்னு ஒவ்வொரு ரத்தத்தில் கல்லீரல் மல்நீரல் அந்த ஈரலுக்கெல்லாம் போகுது. இதெல்லாம் சுத்தப்படுத்தி இதெல்லாம் வந்து கிட்னி மீண்டும் வருது, இது சுத்தப்படுது, ஹார்ட்டுக்கு அனுப்புது. இதனுடைய நிலைகள் என்ன செய்யுது? உயிரின் பாகத்துக்கு அதை கொண்டு போகணும். இங்கிருந்து அதை மாற்றி அது ஒவ்வொரு விதமாக பிரித்து வடிகட்டி இந்திரியமாக மாற்றுது, எலும்பு சத்து மாற்றுது. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மாற்றுது. நம்ம எடுக்கக்கூடிய பித்த சர்விகள், பித்த சர்வி இதுலேருந்து வரக்கூடிய பித்தத்தை எடுக்குது, அந்த அணுக்களை மாற்றுது. பித்தப்பை இல்லைன்னு நினச்சி சரியாக ஜீரணமாகாது. வடிகட்டும் தன்மையான விஷம் நமக்குள் கலக்கும். அந்த விஷம் சில பேர் பித்தப்பை எடுத்துட்டு கூட வாழ்கிறாங்க. பித்தத்தில் கல் வந்தது எடுத்தாச்சுன்னு அந்த மாதிரி எடுத்துட்டு வரக்கூடிய உணர்வுகள் இந்த மாறும். சில பேர் சில உறுப்புகளை எடுத்துட்டு கூட மாற்று உறுப்புகள் எடுத்து இதனுடைய நிலை கொண்டு வர்றாங்க. அப்போ கொஞ்ச நாள் வாழலாம். ஆக அந்த அசுத்தங்கள் நமக்குள் வரும்.
இப்ப கிட்னிக்கு எடுத்து மாற்று கிட்னி போடுறாங்க. இப்ப செயற்கையிலேயே கிட்னி போடலாங்கிறான். இதயத்தை மற்ற மாற்றி மாற்றணும் விஞ்ஞான அறிவுகள் கொண்டாடுறாங்க. ஆனால் இதில் எவ்வளவு நாள் வாழ முடியும்? கொஞ்ச நாள் தான் வாழ முடியும். அதில் சேர்த்து அசுத்தங்களானும் முழுமையான பின் உயிர் வெளியே போகும். இதில் சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப அடுத்து மனிதனாக பிறக்க போறோமா? அசுர உணர்வு கொண்ட மனிதனற்ற நிலையெல்லாம் பிறக்க போகுது. இதுக்கு எத்தனை காசு சம்பாரிச்ச காசு எடுத்து கொஞ்ச நாள் ஆசைக்கு இப்படி பண்றோம். யாராவது உயிரோடு இருக்கிறாங்க, இவ்வளவு பெரிய ஞானி அகசின்னு சொன்னா அவன் எங்க இருக்கிறான்? ஒளியா இருக்கிறான். அவனை பின்பற்றவங்க போறாமே, அது துரு நட்சத்திரமா இருக்கிறான். அவனோடு சேர்ந்து இருக்கிறவங்க எங்க இருக்கிறாங்க? ஆறாவது அறிவு ஏழாவது அறிவு சப்தரிஷி மண்டலங்களா இருக்கிறாங்க. அதனால இதையெல்லாம் முழுமை அறிந்து கொண்ட பின் நம்ம பிரபஞ்சத்தின் நிலைகளை பார்க்கலாம். அப்ப அந்த துருவத்தின் வழி வந்து இதை எல்லாம் வந்து உயிரினர் வானியல் புவியியல் தாவர இல்லாமல் உயிரில் வரும்போது இப்படி மாறுது. எப்படி சூரியனுடைய நிலைகள் வழிகட்டிய நிலைகளோ இந்த உயிரணு தோன்றிய பின் இப்ப நாம வியாழன் கோளில் தான் இந்த உயிரணு தோன்றுது. அது தோன்றி உணர்வின் பிரபஞ்சத்தில் மாறும்போது எதிலே சேர்ந்தா அந்த தன்மை கொண்டு போகுது என்பதை உணர்ந்தான் அகர்ஷியன். அதனால்தான் அவனை துருவன் என்றும் இந்த உணர்வு பெற்ற பின் நம் பூமிக்குள் வந்து மண்ணிலே வந்த மண்புழு, செடியிலே விழுந்த செடி தன்மை, இது முதல்ல கடல்ல விளைந்தது. ஆக அதுக்குள் பட்ட பின் இதை மின்னல்களும் மற்றது தாக்கப்படும் போது அந்த உணர்ச்சிகளால் முதல் முதல்ல கடல்களில் தான் அந்த அணுக்கள் உண்டாகுது. பின் அதனுடைய உணர்வுகள், வித்துகள், முட்டைகள் எல்லாம் அது வந்து சனிக்கோள் தன்னுடைய உணவுக்காக எடுக்க போகும்போது இது இழுத்து பிரபஞ்சத்தில் வரும்போது அதை மாற்றி தரைவாழ் நிலைகளாக எப்படி வருது அப்படிங்கிற நிலையை அகஷன். ஆனால் துருவனாகி துருவத்தின் அணுவின் இயக்கங்களை அறிந்தவன் துருவனானான். ஆனால் இப்படி வரும்போது அவனுடைய கால பருவம் வரப்போகும்போது அவனுக்கு திருமணத்தை செய்கிறார்கள். அவனுக்கு திருமணமான பின் தான் பெற்ற உண்மையெல்லாம் தன் மனைவிக்கு எடுத்துச் சொல்றான். மனைவியும் கணவன் சொன்ன எடுத்துச் சொல்றது, கணவன் மேலும் உயர வேண்டும், இதை தன் மனைவி மேலும் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு ஒன்று தான் வசிஷ்டரும் அருந்ததி போன்று கவர்ந்து கொண்ட மனைவியும் தான் கல்யாணம் செய்த வசிஷ்டர் தான் எந்த எண்ணத்தை ரெண்டு உயிர் உணாதோ அருந்ததி.